எல்லோருக்கும் இனிய வணக்கம். என்னிடத்தில் சிலர் அடிக்கடி கேட்பதுண்டு, இந்த பிரதோஷம் என்பது சிவன் கோயில்களிலே அன்னைக்கு விசேஷமான அபிஷேகம் நடக்கும் அந்த மாலை நேரத்தில். வைஷ்ணவத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னுட்டு சில பேர் கேட்பது உண்டு. அவர்களுக்கு நான் சொல்வது இதுதான். அன்றைய நேரத்திலே நம்ம யாரை வழிபட வேண்டும் என்று சொன்னால் நரசிம்ம பெருமாளை வழிபட வேண்டும். காரணம், இந்த பிரதோஷ வேளை, இந்த பிரதோஷ வேளைங்கிறதுங்கிறது அது அந்தி, அதை இரவு பகல் முடியும் நேரம், இரவு தொடங்கும் நேரம், இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய சந்தி நேரம் இல்லையா? அந்த சந்தி நேரத்தில் நரசிம்ம பெருமாள் ஆவேசித்து வந்தார் அப்படின்னுட்டு புராணங்களில் இருக்கிறதால அந்த நேரத்தில் நரசிம்ம வழிபாடு செய்வது என்பது சால சிறந்தது. அதனால் இந்த பிரதோஷம் என்ன, நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டிய வழிபாடு நரசிம்மருடைய வழிபாடு. நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கை நரசிம்மர் இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம் எது என்று சொன்னால் இந்த பிரதோஷ வேளை ரொம்ப அற்புதமானது. அது செவ்வாயும் அஸ்வினியும் கலந்த நாள் அப்படின்னுட்டு ஒரு நாள் இருக்குது. அப்புறம் அந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்னுட்டு அவருடைய நட்சத்திரம் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம நரசிம்மர்கிட்ட நம்முடைய கோரிக்கை வைக்க வேண்டிய அந்த குறிப்பிட்ட காலம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த காலம் எது என்று சொன்னால் பிரதோஷ வேளை. அந்த பிரதோஷ வேளையில நம்ம பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த பெருமாளையே நரசிம்மரா நம்ம நினச்சிக்கலாம். அல்லது நம்முடைய பூஜை அறையிலேயே ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து நம்முடைய கோரிக்கை, நம்ம நிறைவேறாம கோரிக்கை இருக்குது இல்லையா, அதை யார் காதில் போடணும்னா நரசிம்மருடைய காதில் போடணும். போட வேண்டிய வேளை பிரதோஷ வேளை. அந்த பிரதோஷ வேளையிலே இந்த நரசிம்மருடைய காதிலே இந்த விஷயத்தை போட்டுட்டோம்னு வச்சுக்கிங்க, பாக்கியெல்லாம் அவர் பார்த்துப்பார். இதை ஒரு அற்புதமான பாசுரத்தை நமக்கு விளக்குகின்றார் திருமங்கை ஆழ்வார். அந்த பாசுரம் இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க, அழகா வருது இல்லையா? அதை அப்படியே நீங்கள் குறிச்சிக்கலாம். சினமேவும் அடலரியின் உருவமாகி திரள் மேவு இரணியந்தாகம் கீண்டு மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சி மாள உயிர் வவ்விய எம் மாயோன் காண்மின் இனமேவு வரிவளக்க ஏந்தும் கோவை ஏய்வாய மரகதம்போல் கிளியின் இன்சொல் அனமேவு நடைமடவார் பயிலும் செல்வத்து அணி அழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே அப்படின்னுட்டு இந்த பாட்டு. என்ன அழகான பாட்டு பாருங்க. இது முதல் வரியிலே சொல்றார், சினமேவும் அடல் அரியின் உருவமாகி. அவன் ரொம்ப சினத்தோடு இரணியன் அந்த பிரகலாதனை எங்கே அவனுடைய அரி அப்படின்னுட்டு ரொம்ப ஆவேசமா கேட்கிறான், ஆத்திரத்தோட கேட்கிறான்.
அதாவது இப்ப இதே திருமங்கை ஆழ்வார் திருவல்லிக்கேணியில பாடுறார். பாடும் பொழுது பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையிற்று அனல் வெழிப்பேழ்வாய் என்கிறார். பிள்ளையை சீறி எப்படி ஆத்திரத்தோட அந்த இரணியன் வந்து எங்கடா அவனுடைய அரி அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஓங்கி அந்த தூணை உடைக்க அங்க இருந்து புறப்பட்டார். எப்படி புறப்பட்டாருங்கிறத அங்க சொல்லல அவரு. அனல் விழிப்பேழ்வாய் தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவைன்னுட்டு அங்க சொல்லிட்டாரு. இங்க சொல்றாரு, அவங்கிட்ட என்ன கோபம், அதை விட 1000 மடங்கு கோபம். தன்னுடைய அடியார்களுக்கு ஒரு துன்பம் வந்தால் அதை நீக்குவதற்காக நரசிம்மருக்கு வந்த கோபம். சினமேவும் அடல் அரியின் உருவமாகி என்கிறார். இது எந்த திவ்யதேசத்து பாசுரம் தெரியுமா? இந்த திவ்யதேசத்து பாசுரம் அதாவது திருவழுந்தூர். திருவழுந்தூர் அற்புதமான திவ்யதேசம். குத்தாலம் பக்கத்தில், அதாவது நீங்கள் மாயவரத்திலிருந்து கும்பகோணம் பாற பாதையில் இந்த திவ்யதேசம் இருக்குது. ரொம்ப நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா ராமாயணம் இயற்றிய கம்பருடைய ஊர் இது. அவர் அவதரித்த ஊர். இன்றைக்கும் அங்கே கம்பர் மண்டபம் அப்படின்னுட்டு பார்க்கலாம். தேவாதிராஜன் பேர். பெருமாளுக்கே, நரசிம்ம பெருமாளுக்கு என்ன பேர் தெரியுமா? பெரிய பெரிய பெருமாள்ன்னுட்டு பேர். பெரிய பெரிய பெருமாள் அப்படின்னுட்டு நரசிம்மருக்கு பேர். அங்கே தேவாதிராஜன் கோயில். இந்த ஊரிலே கம்பர் பிறந்தார் என்பதற்கு என்ன ஆதாரம்னா, கம்பர் மேடு அப்படின்னுட்டு ஒரு பகுதி இருக்கு. அது இந்திய தொல்லியல் ஆய்வகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அற்புதமான பெருமாள். சால கிராமத்தில் அமைந்த 13 அடி உயரம் கொண்ட அந்த மூலவர். திருமணத்தடை வந்தால் இங்கே வந்து நம்ம வழிபட்டா போகிறோம், இந்த திருமணத்தடை வந்து இந்த தலத்தில் நீங்கிவிடும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வலப்புறத்திலேயே நம்ம கம்பர் சன்னதியில் கம்பரும் அவருடைய மனைவியும் நம்ம வந்து பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. மூலவர் தேவாதிராஜன் நின்ற நிலையிலே கிழக்கு நோக்கி நமக்கு காட்சி தருகின்ற அற்புதமான தோற்றம். நம்ம அவருடைய தோற்றத்தை பார்க்கின்ற பொழுது ரொம்ப அபாரமாக இருக்கிறார் பாருங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது நம்ம வந்து இந்த நரசிம்ம பெருமாளையே நினச்சிக்கணும். காரணம், திருமங்கை ஆழ்வார் இவரை நரசிம்ம பெருமாளா இந்த பாட்டில் சொல்றாரு. அதனால நம்ம அவரை நினச்சிக்கணும். நீங்கள் அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த கருவறையிலே இடதுபுறத்திலே கருடாழ்வார் இருப்பார், வலப்புறத்திலே பிரகலாத ஆழ்வார் இருப்பார். அப்போ பிரகலாதனுக்கு அருள் தந்த இடம் என்னட்டு ஆனதால இங்கே நரசிம்மரை பற்றிய ஒரு பிரஸ்தாபம் வருது. இடது கையிலே ஊன்றிய கதை இருக்கும். அதே மாதிரி காவிரி தாய் மண்டியிட்ட நிலையிலே நம்ம பார்க்கலாம். மார்க்கண்டேய முனிவர் வழிபட்ட திருத்தலம் இது. மார்க்கண்டேய முனிவர் சிவபெருமான் கிட்ட இருந்து என்றும் 16 வயது வாங்கிக்கிட்டாலும் கூட அப்படியே இருந்துட முடியுமா? முக்தி கொடுக்கணும் இல்லையா? முக்தி கொடுக்கணும்னா நீ பெருமாள் கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்னதால இங்க பெருமாளை வணங்கி முக்தி பெற்றதாக ஒரு தல வரலாறு கூறுகின்றது. இந்த பெருமாள் நரசிம்மரா காட்சி தந்தார்.
அதனால அவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணணும். அதனால தான் நரசிம்மராயிருந்து அணிய அழுந்தூர் பெருமாளே என்னட்டு இந்த இடத்துல திருமங்கையாழ்வார் பாசுரம். இங்க பலச்சுருதி இந்த பதிகத்துல சொல்றார் பாருங்க, ஒரு ஆளுக்கு பட்டம் வேணும் பதவி வேணும்னா இந்த பெருமாளை வணங்குங்க, நரசிம்மரா நினைச்சு வணங்குங்கிறார். பலச்சுருதி பாசுரம் நீங்க கேட்டீங்கன்னா இதனுடைய விளைவு நமக்கு தெரியும். நம்மளா சொல்றது கிடையாது. பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டு உமிழ்ந்த பரமந்தன்னை அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும் அடிபணி அணி அழுந்தூர் நின்ற கோவை என்கிறார். தலைவன் என்கிறார். அணி அழுந்தூர் தேரெழுந்தூர்ல நின்ற தலைவனை கன்றி நெடு வேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல், சந்தோஷம் தருகின்ற பாடல். ஒன்றினோடு நான்கும் ஓரைந்தும் வல்லார். ஒரு பாட்டு, அப்புறம் 4 பாட்டு, அப்புறம் 5 பாட்டு, 1 4 5 5 10, இந்த 10 பாட்டும் வல்லார். ஒலி கடல் சூழ் உலகாளும் உம்பர்தாமேங்கிறார். இந்த கடலையெல்லாம் சுத்தி இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு தலைவராக அவர்கள் இருப்பார்கள் சொன்னா அவன் ஒரு தலைவன், அவன் தலைவனின் அருள் பெற்றதால் தலைமை தாங்குகின்ற ஒரு பொறுப்பு வரும். அரசியல்ல ஒரு பொறுப்பு வரணும், ஆபீஸ்ல ஒரு பொறுப்பு வரணும், வீட்டில் ஒரு பொறுப்பு வரணும். தலைவனாக நின்று எல்லோரையும் வழி நடத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த தலைவன் நமக்கு ஆணையிட வேண்டும். அந்த தலைவன் யார் என்று சொன்னால் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்றதான கம்பர் சொல்லியிருக்கிறாரு. அந்த கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் தேவாதிராஜனை நரசிம்மனாக நினைத்து இந்த பிரதோஷ வேளையிலே வழிபட செல்வமெல்லாம் சேரும். நாம் எது நினைத்தாலும் அது நிறைவேறும். பிரதோஷ வேளையிலே ஒரு நெய் தீபம் ஏற்றி மறக்காமல் இந்த தேவாதி ராஜனை நினைவில் கொள்ளுங்கள். அவன் உங்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைப்பான். அதிலே எந்த சந்தேகமும் வேண்டாம்.